அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்புவதற்காக ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு பிரேரணை பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிப்பு. நாட்டின் பல பகுதிகளிலும் மழை. இரண்டு மாவட்டங்களுக்கு மீண்டும் மண்சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. அனர்த்தத்தினால் சேதமடைந்த பதிமூன்று வீதிகளை வழமைக்கு கொண்டு வர தொடர்ந்தும் நடவடிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். திடீர் அனர்த்தங்களினால் ஸ்தம்பிதமடைந்த மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழிமுறைகளுக்கு கொண்டு வருவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கான குறைநிரப்பு பிரேரணை பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
பிரதமரின் கோரிக்கைக்கு அமைவாக இன்று பாராளுமன்றம் கூடவுள்ளது. சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்னவின் தலைமையில் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு பாராளுமன்றம் கூடவுள்ளது. இன்று சமர்ப்பிக்கப்படும் குறைநிரப்பு பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அரசாங்க நிதி பற்றிய தெரிவுக்குழுவுக்கு அனுப்பப்படவுள்ளது. இதன் பின்னர் சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் பின்னரான நாட்டின் தற்போதைய நிலைமை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதமும் பாராளுமன்றத்தில் இன்று நடைபெறவுள்ளது. ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு பிரேரணை மீதான விவாதம் நடத்தப்பட்டு அதனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தொடர்ந்தும் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடமத்திய கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே இன்று மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்பதுடன் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை பெய்வதுடன் சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலையினால் சேதமடைந்த பதிமூன்று வீதிகளுடனான போக்குவரத்து தொடர்ந்தும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
மத்திய மாகாணத்தின் ஒன்பது வீதிகளும் வடக்கு மாகாணத்தில் இரண்டு வீதிகளும் ஊவா மாகாணத்தில் ஒரு வீதியும் வடமேல் மாகாணத்தில் ஒரு வீதியும் போக்குவரத்திற்காக ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்டம்பி தெரிவித்தார். சில வீதிகளின் பாலங்களை புனரமைக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தற்போது சில வீதிகளில் உடைந்திருந்த பாலங்கள் திருத்தப்பட்டு மீண்டும் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே அண்மையில் ஏற்பட்ட தித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கடும் வெள்ளத்தால் முற்றாக உடைந்த முல்லைத்தீவு நாயாறு பிரதான பாலத்தை இலங்கை ராணுவ பொறியியலாளர்கள் புனரமைத்து பிரதேசத்தின் அத்தியாவசிய போக்குவரத்து இணைப்பை மீண்டும் நிலைநிறுத்தியுள்ளனர்.
மலையக மார்க்கத்தின் அம்பேவல முதல் பதுளை வரையிலான ரயில் சேவையை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை இரண்டு ரயில்களில் சேவையில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக ரயில் போக்குவரத்து அதிகாரி அசங்க சமரசிங்க குறிப்பிட்டார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக குறித்த ரயிலை சேவையில் ஈடுபடுத்துவது தொடர்பில் இன்று நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் கூறினார். இதேவேளை அம்பேவல முதல் கண்டி வரையிலான ரயில் மார்க்கம் அனர்த்தத்தினால் கடுமையாக சேதமடைந்ததுடன் அப்பகுதியூடாக ரயில் போக்குவரத்தை முன்னெடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் சேதமடைந்த ரயில் மார்க்கங்களை புனரமைக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாகோ முதல் பொலன்னறுவை வரையிலான ரயில் மார்க்கம் புனரமைக்கப்பட்ட போதிலும் ரயில் போக்குவரத்துக்காக இதுவரை குறித்த பாதை திறக்கப்படவில்லை. இதேவேளை வடக்கு மார்க்கத்தின் கலாஓயா பாலம் புனரமைக்கப்பட்டதன் பின்னர் கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை வரை ரயில் போக்குவரத்தை முன்னெடுக்க முடியும் என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமாகாண மகளிருக்கான வாழ்வாதார உதவி திட்டம் வழங்கும் நிகழ்வு மன்னார் அடம்பலில் நேற்று நடைபெற்றது. மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட நாற்பத்தி ஒன்பது பெண் பயனாளிகளுக்கான உதவி திட்டம் இவ்வாறு வழங்கி வைக்கப்பட்டது. தையல் இயந்திரம், சமையல் எரிவாயு, சமையல் உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்டவர்கள் இதன்போது பங்கு பற்றியிருந்தனர்.
இன்றைய இந்த உதவி திட்டமானது இவர்களுக்கு தங்களுடைய வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு உந்து சக்தியாக அமையும் என்று நினைக்கின்றேன். அந்த உதவிகளை சரியான முறையில் அவர்கள் பயன்படுத்தி தங்களுக்குரிய வருமானங்களை ஈட்டிக் கொள்வதற்குரிய முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். கடந்த காலங்களிலே எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் உதவி பெறுகின்றோம். அந்த உற்பத்தி ரீதியான அந்த உதவிகளை பெற்று எவ்வளவு தூரம் அந்த உற்பத்தி ரீதியான உத உற்பத்தியை மேற்கொள்கின்றோம் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. உபகரணங்கள் மற்றும் கடன் உதவிகள் வழங்கப்படுகின்றன. இவற்றை அனைத்தையும் பெற்று சரியான முறையில் நாங்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோமா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்கின்றது. எம்மை பொறுத்தவரையிலே இங்கு வழங்கப்படுகின்ற இந்த பிரியோ இந்த உபகரணங்கள் அல்லது தொழில் முயற்சியை ஊக்கப்படுத்தக்கூடிய இந்த சாதனங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகின்றோம்.
නිසා අපි හිතනවා අලුත් රජයේ ප්‍රධාන අරමුණක් තමයි
இந்த நாட்டில் உள்ள மகளிர் மற்றும் தாய்மாருக்கு உரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்பதே புதிய அரசாங்கத்தின் பிரதான நோக்கங்களில் ஒன்றாக காணப்படுகின்றது. அவர்களின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும். வன்னியில் மன்னார் மாவட்டமே அதிகம் பாதிக்கப்பட்ட பிரதேசமாகும். பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கியுள்ள பெண் தலைமைத்துவம் குடும்பங்கள் இங்கு காணப்படுகின்றன. அடுத்த வருடம் இதனை விட அதிக உதவிகளை வழங்க எதிர்பார்த்துள்ளோம். நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை தரத்தை வழங்க நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
සමාන ජීවිතයක්.
முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் மாந்தை கிழக்கு பிரதேச செயலகத்தில் நேற்று நடைபெற்றது.
இந்த கடந்த அதாவது தற்போது நிகழ்ந்த அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட இழப்புக்கள் தொடர்பாகவும் அதை எவ்வாறு மீள கட்டி எழுப்பது தொடர்பாகவும் அவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறான உதவிகள் வழங்கப்படுவது தொடர்பாகவும் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது விவசாயிகள், கால்நடை பண்ணையாளர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அனர்த்தத்தின் போது பெருமளவான இழப்பு பெருமளவு இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதேவேளை விளைநிலங்கள் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் காணாமல் சென்றுள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் காணாமல் சென்றுள்ளது. பல வீதிகள் முற்றாக சேதமடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. பல குளங்கள் உடைப்படைத்த நிலையிலே, அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஆறு குளங்கள் மிகவும் பெருமளவு சேதமடைந்த நிலையிலே காணப்படுகின்றது.
நாட்டில் நிலவிய மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் முந்தல் புளிச்சாங்குளத்தில் மட்பாண்ட தொழில் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
புத்தளம் முந்தல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புளிச்சாக்குளம் கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களின் ஜீவனோபாயமாக மட்பாண்ட தொழில் விளங்குகின்றது. பலத்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த மட்பாண்டங்கள் அழிவடைந்துள்ளன.
எங்களுக்கு இந்த மட்பாண்ட தொழில் எல்லாமே அழிஞ்சு போயிருச்சு. எங்களுக்கு உதவி செஞ்சால் நல்லா.
களிமண், மணல் மண் எல்லாம் கரைஞ்சி வெள்ளத்தோட வெள்ளம் அடி அடித்து அப்படியே கரைஞ்சி போயிடுச்சு.
நிறைய சட்டிப்பானை எல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்புறம் தொழில் செய்ய நமக்கு கொஞ்சம் வாய்ப்பும் கொஞ்சம் குறைவு. திடல் எல்லாம் உடஞ்சி போயிருக்கு. அந்த திடல்களையும் அரசாங்கத்தால் செஞ்சு கொடுக்க வேணும். அது நம்ம செஞ்சால் தான் இதில் நம்ம வாழலாம். இல்லை சின்ன மழை பெஞ்சாலும் பாதிக்கப்படலாம்.
டெல்லியின் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த டெல்லி அரசாங்கத்தினால் பல முக்கிய நடவடிக்கைகள். ஓமானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் பல முக்கிய ஒப்பந்தங்களும் கைச்சாத்து. பிரவுன் பல்கலைக்கழக துப்பாக்கிதாரியை தேடும் பணிகள் ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்திய தலைநகர் டெல்லியில் கடும் குளிர், பனி மற்றும் காற்று மாசுபாடு எச்சரிக்கை மட்டத்தை அடைந்துள்ளமையை தொடர்ந்து டெல்லி அரசாங்கத்தினால் பல முக்கிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
அதில் ஒரு முக்கிய நடவடிக்கையாக வாகனங்களுக்கான மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழை டெல்லி அரசாங்கம் கட்டாயப்படுத்தியுள்ளது. இதன்படி வாகன சாரதிகளுக்கு குறித்த சான்றிதழ் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. சான்றிதழ் வைத்திருப்பவர்களுக்கு மாத்திரமே எரிபொருள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவை கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட உள்ளன. மேலும் இதுபோன்று பதிவு செய்யப்படாத வாகனங்கள் டெல்லிக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே டெல்லியின் ஆனந்த் விகார், இந்தியா கேட் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் நாளாந்தம் காற்றின் தர குறியீடு மிக மோசமடைந்து வருவதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்டவர்கள் சுவாச கோளாறுக்குட்படுவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் டெல்லி விமான நிலையத்தின் விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஜோர்தான், எத்தியோப்பியா, ஓமான் ஆகிய நாடுகளுக்கு இந்திய பிரதமர் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்போது எத்தியோப்பியாவுக்கான சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஓமானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஓமான் தலைநகர் மஸ்கட்டுக்கு சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயம் இந்தியாவுக்கான நீடித்த நட்பு மற்றும் ஆழமான வரலாற்று தொடர்புகளை கொண்டதென இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விஜயம் இரு நாடுகளின் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை ஆராயவும் கூட்டாண்மைக்கு புதிய உத்வேகத்தை சேர்க்கவும் ஒரு வாய்ப்பை வழங்கும் எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவின் ரோட் தீவில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தின் வகுப்பறையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியை தேடும் பணிகள் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றன. துப்பாக்கிதாரி தலைமறைவாகி இருப்பதாகவும் அதிகாரிகள் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கிதாரி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதால் குறித்த பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனால் அப்பகுதி மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருப்பதாகவும் சிறுவர்களை பாடசாலைகளுக்கு அனுப்புவதில் பதற்ற நிலை காணப்படுவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ரோட் தீவில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தின் வகுப்பறையொன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் ஒன்பது பேர் காயமடைந்திருந்தனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண தொடரின் இலங்கைக்கு எதிரான போட்டியில் பங்களாதேஷ் அணி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களினால் வெற்றி பெற்றுள்ளது.
துபாயில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய பங்களாதேஷ் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. ஜவாத் அப்ரார் மற்றும் ரிஃபாத் பெக் ஜோடி முதல் விக்கெட்டுக்காக எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றனர். ஜவாத் அப்ரார் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றதுடன் ரிஃபாத் பெக் முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்து வீச்சில் கவிஜா கமகே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணியின் முதல் நான்கு விக்கெட்டுகளும் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன. இலங்கை சார்பில் சாமிக்கு ஹீனடிகல நாற்பத்தொரு ஓட்டங்களை பெற்றதுடன் நாதம் ஹில்மி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றார். இலங்கை சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தொடரின் அனைத்து போட்டிகளையும் டிவி ஒன் தொலைக்காட்சியிலும் W W W dot Sirasa T V dot L K என்ற எமது இணையதளத்திலும் நேரலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.